அனைவருக்கும் வணக்கம். ஹாய் தங்கங்களா, நல்லா இருக்கீங்களா? கல்வி தொலைக்காட்சியின் மூலமாக மாணவ செல்வங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ வகுப்பு 2, பாடம் கணிதம், பருவம் இரண்டாம் பருவத்தில் பாடம் 2 எண்கள் தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எண்களை ஒப்பிடுதல் மற்றும் உருவாக்குதல் அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம இப்போ பாடம் படிக்க போகிறோம். இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நம்ம படித்த பாடங்களை ஒரு தடவை நம்ம நினைவூட்டிக்கிறலாம். சரியா குழந்தைங்களா? இப்போ நம்ம கடந்த வகுப்பில் நம்ம என்ன பண்ண, மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அதை நம்ம ஒரு நினைவூட்டுவோம். பாருங்கள், இது எண் என்ன? 85. இந்த எண் என்ன? 16. இதில் எந்த நம்பர் பெரிய நம்பர் எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் தெரியுங்களா? அன்றைக்கி நம்ம பார்த்தோம் இல்லையா? Very good. எந்த நம்பர் பெரிய எண்? 85. அடுத்து சொல்லுங்கள், 23, 55. இவற்றில் எந்த நம்பர் பெரிய எண்? 55. வெரி குட், கரெக்டாக சொல்கிறீங்களே. 92, 74. இவற்றில் எந்த நம்பர் பெரிய எண்? 92. Very good. இதில் எத்தனை படமையாக இருக்குது? 5 பூக்கள் இருக்குது. இதில் 5 ஆப்பிள்கள் இருக்குது. இப்போ இரண்டும் சமம். என்ன சொல்லுவோம்? இரண்டும் சமம். இதில் 3 பூக்கள் இருக்குது, இதில் 16 பூக்கள் இருக்குது. இவற்றில் எது பெரியதுன்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது என்ன செய்வோம்? ஓரிலக்கமும் ஈரிலக்கமும் சேர்ந்து வரும் பொழுது எப்பொழுதும் ஈரிலக்க எண்கள் தான் மிகப்பெரியதாக வரும் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இந்த இரண்டு நம்பரில் எந்த எண் பெரிய எண்? 16 தான் பெரிய எண். அடுத்து 21, 42. இவற்றில் எந்த எண் பெரிய எண் சொல்லுங்க? 42. Very good. நம்ம 26. இவற்றுக்கு சமமான எண் எங்கே இருக்குது? இங்கே 62, 26, 29 இருக்குது. எந்த எண் சமமான எண்? 26. Very good. அடுத்து பாருங்க, இது என்ன எண்? 65. இதற்கு சமமான எண் எங்க இருக்குது? 56, 36, 65. இந்த எண்ணுக்கு சமமான எண் எதுயா? 65. Very good. அடுத்து பாருங்க, இந்த எண் என்னது? 99. இவற்றுக்கு சமமான எண் எது? 99, 69, 96. எந்த எண் சமமான எண்? 99. Very good.
இப்போ நம்ம பெரிய எண் சிறிய எண் பற்றி நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் பார்க்கும்போது 10வது இடம் மதிப்பை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 26 38 இதில் 10இன் இட மதிப்பில் இங்கே என்ன நம்பர் இருக்குது? 2, இங்கே 3. அப்போ 2 3. இப்போ இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 3. அப்போ 38 தான் மிகப்பெரிய எண். மிகச்சிறிய எண் வந்து 26. இந்த 10வது இட மதிப்பை பார்த்தோம் அப்படின்னா அதில் நம்ம தெரியும் எந்த எண் பெரிய நம்பர் எந்த எண் சின்ன எண் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடும். இது ரெண்டுல வந்து எது பெரிய எண்? 38, சிறிய எண் 26. அடுத்து பாருங்க, 25 15 இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 10வது இட மதிப்பை பாருங்க, பார்த்து சொல்லுங்க. வெரி குட், 25 தான் மிக பெரிய எண். அடுத்து பாருங்க, 59 60 இவற்றில் எந்த எண் மிகச்சிறிய எண்? இவற்றில் எந்த எண் மிகச்சிறிய எண்? 10வது இட மதிப்பை பாருங்க, இங்க என்ன இருக்கு? 5, இங்க என்ன இருக்கு? 6. அப்ப இவற்றில் எந்த எண் சிறிய எண்? 5 தான் சிறியது. அப்ப 59 மிக சிறிய எண். அடுத்து பாருங்க, 50 60 இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 10வது இட மதிப்பை பாருங்க, இங்க வந்து 5 இருக்கு, இங்க 6 இருக்கு. அப்ப இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 60. Very good. இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க, மிகப்பெரிய எண்ணை வட்டமிடுக அப்படின்னு கொடுத்திருக்கு. 39 25 19 இவற்றில் எந்த எண் பெரிய எண் சொல்லி நம்ம வட்டம் போடுறோம். அப்போ 39ல 10க்கு இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 3. 25ல 10க்கு இட மதிப்பு எந்த நம்பர் இருக்கு? 2. 19ல 10வது இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 1. அப்ப 3 2 1 இந்த 3 நம்பரையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த எண் வந்து மிகப்பெரியதாக இருக்கிறது? வெரி குட், 3 தான் மிகப்பெரியதா இருக்குது. அப்ப இந்த தொகுதியில நம்ம எந்த எண் பெரிய எண்? 39. Very good. அடுத்து பாருங்க, 74 94 இந்த இதுல எந்த எண் பெரிய எண் நம்ம பார்க்கணும். 74ல 10வது இட மதிப்புல எந்த நம்பர் இருக்கு? 7. 94ல 10வது இட மதிப்புல எந்த எண் இருக்குது? 9. அப்ப 7ஐயும் 9ஐயும் ஒப்பிட்டு பாருங்க, எந்த எண் மிகப்பெரிய எண்? 9. அப்ப 94 தான் மிகப்பெரிய எண். அடுத்து பாருங்க, 46 85, 57. இந்த தொகுதியில ஃபர்ஸ்ட் 46ன்ற நம்பர்ல 10வது இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 4. 85ல 10வது இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 8. 57ல 10வது இட மதிப்புல எந்த நம்பர் இருக்கு? 5. இப்ப 10வது இட மதிப்புகள் இருக்கக்கூடிய எண்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். 4, 46ல 4, 85ல 8, 57ல 5. இப்ப இந்த 3, 4, 8, 5 இந்த மூன்று நம்பரையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். எந்த எண் பெரிய எண்? 8. அப்ப 85 தான் இந்த தொகுதியில மிகப்பெரிய எண். சரியா சொல்லுங்களா? புரிஞ்சுதுங்களா? அடுத்து இப்ப மிகச்சிறிய எண்ணை வட்டமிடுக அப்படின்றத இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல் இதுல என்ன இருக்குது? 43, அடுத்து வந்து 14 அப்படின்னு இருக்கு. இந்த இதுல 43ன்ற எண்ணில 10வது இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 4. 14ல 10வது இட மதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 1. இப்ப இந்த 43ல இருக்கக்கூடிய 10இன் இடமதிப்புல இருக்கக்கூடிய எண்ணையும் 14ன்ற நம்பர்ல 10இன் இடத்துல இருக்கக்கூடிய எண் 1ஐயும் ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த எண் சிறிய எண்ணா இருக்கு? 4, 1. இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் சின்ன நம்பர்? 1. அப்ப மிகச்சிறிய எண் வந்து எது? 14. Very good. அடுத்து பாருங்க, 79, 36, 98. இந்த இதுல 79ல 10வது இடமதிப்புல என்ன இருக்கு? 7. 36ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 3. 98ல 10வது இடமதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 9. அப்ப அந்த மூன்று நம்பரை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். 7, 3, 9. இவற்றில் இந்த மூன்று எண்ணையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த எண் ரொம்ப மிகச்சிறியதாக இருக்குது? 3 தான் மிகச்சிறியதா இருக்கு. அப்ப 36 தான் மிகச்சிறிய எண். Very good students. அடுத்து பாருங்க, 11, 23, 35. 11ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 1. 23ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 2. 35ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 3. அப்ப 1, 2, 3. இந்த மூன்று எண்ணையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த எண் வந்து நமக்கு சிறியதாக இருக்கின்றது? 1. அப்ப 11 தான் மிகச்சிறிய எண். சரியா குழந்தைங்களா? புரிஞ்சுங்களா? மிகப்பெரிய எண், மிகச்சிறிய எண் புரிஞ்சுதுங்களா? Okay, very good. அடுத்து நம்ம இப்ப இந்த எண் அட்டைகளை கொண்டு இரண்டு இலக்க எண்கள் வந்து நம்ம உருவாக்க போறோம். அந்த இரண்டு இலக்க எண்கள் நம்ம உருவாக்கும் போது அவற்றில் வந்து இரண்டு வகைகள் இருக்குது. மீண்டும் இடம்பெறாமல் இரண்டு இலக்க எண்களை உருவாக்குதல் அப்படின்றது ஒரு தலைப்பு. மீண்டும் இடம்பெறாமல் அப்படின்னா வந்த நம்பரே திருப்பி வராம இரண்டு இலக்கங்கள் திரும்ப நம்ம உருவாக்கலாம். உதாரணத்துக்கு 40 கூட்டல் 4 5 அப்படின்ற இரண்டு எட்டை எடுத்துக்கிறோம். 40 கூட்டல் 5 is equal to 45 அப்படின்னு நம்ம எழுதலாம். 50 கூட்டல் 4 is equal to 54 அப்படின்றதுலையும் நம்ம எழுதலாம். இது ஒரு வகை. இரண்டாவது முறை என்னன்னா, மீண்டும் இடம்பெறும் இரண்டு இலக்க எண்களை உருவாக்குதல். மீண்டும் அதாவது அதே நம்பர் தான் வரும், வேற நம்பர் வராது. அந்த மாதிரி என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு 6 6 அப்படின்னு நம்ம மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 60 கூட்டல் 6 அப்படின்னு தான் நம்ம பிரிக்க முடியும். இன்னொரு தடவை மாத்தினாலுமே திருப்பி 60 கூட்டல் 6 அப்படின்னு தான் நம்ம பிரிப்போம். அந்த இதெல்லாம் இப்ப பாருங்க. இப்ப 77, 77ல 70 கூட்டல் 7 அப்படின்னு தான் நம்ம வந்து பிரிக்க முடியும். இது வந்து மீண்டும் இடம்பெறும், இதே தான் இடம்பெறும், வேற நம்பர் வந்து இடம் பெறாது. அதனால நம்ம இந்த மாதிரி 70 கூட்டல் 7 அப்படின்னா 77. 33 அப்படின்னா 30 3, 30 கூட்டல் 3 அப்படின்னு தான் பிரிக்க முடியும். இதை வந்து நம்ம மாத்தி 40ஓ 50ஓ அப்படின்னு நம்ம மாத்தி பிரிக்க முடியாது. இந்த 30 எங்கிட்டு போட்டு இந்த 3 எங்கிட்டு வந்தாலுமே இதே நம்பர் தான் இடம்பெறும், வேற வேற எண் வந்து இடம் பெறாது. அடுத்து பாருங்க, 55, 50 கூட்டல் 5, 50 கூட்டல் 5, இதே தான் வரும், வேற நம்பர் வந்து மாறி வராது. அடுத்து பாருங்க, இப்ப நம்ம இரண்டு இலக்க எண்கள் நம்ம வந்து உருவாக்க போறோம். இரண்டு இலக்க எண்கள்ல, அதாவது எண்களை பயன்படுத்தி இரண்டு இலக்க எண்கள் உருவாக்கி அவற்றில் மிக பெரிய எண் மிகச்சிறிய எண் பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது என்ன எண்ணியா? 8. Very good. இது என்ன எண்ணு? 6. இந்த 8ன்ற ஒரு எண்ணையும் இந்த 6ன்ற ஒரு எண்ணையும் வைத்து இரண்டு இலக்க எண்கள் நம்ம இப்ப உருவாக்கணும். எப்படியெல்லாம் உருவாக்கலாம்? இந்த 8ஐயும் 6ஐயும் பயன்படுத்தி 68, 86, 88, 66 இந்த மாதிரி நான்கு விதமாக நம்ம வந்து உருவாக்கலாம். 6 8 அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தி இரண்டு நம்பர் தனித்தனி நம்பரை நம்ம பயன்படுத்தி நான்கு வகையில வந்து நம்ம வந்து இரண்டு இலக்க எண்கள் நம்ம உருவாக்கலாம். இரண்டு இலக்க எண்கள் வந்து நான்கு எண்கள் நம்ம உருவாக்கிட்டோம். இந்த எண்கள்ல நம்ம இப்ப எந்த எண் பெரிய எண், எந்த எண் மிகச்சிறிய எண் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த நான்கு நம்பர்லையும் பாருங்க, 10வது இடம் 68ல 10வது இடமதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 6. இந்த 86ல 10வது இடமதிப்புல என்ன இருக்கு? 8. இந்த 88ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 8. இங்க 66ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 6. இப்ப 6 8 8 6 இப்படி இருக்குது. இதுல வந்து எந்த எண் பெரிய எண் எப்படி கண்டுபிடிப்பீங்க? 8 6. இதுல எந்த நம்பர் பெரிய நம்பர்? 8 தான் பெரிய நம்பர். சரி, அந்த 8ல இரண்டு நம்பர்லயுமே நமக்கு வந்து 10வது இட மதிப்புல 8 தான் இருக்கு. இரண்டு நம்பர்லயுமே 10வது இட மதிப்புல 8 தான் இருக்கு. அப்படின்றப்ப எந்த நம்பர் பெரிய எண் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதற்கு ஒன்றாவது இட மதிப்பை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம இந்த முறை நம்ம படிச்சிருக்கோம். 10வது இடமதிப்பு ஒன்று போல் வரும்போது ஒன்றுகள் இடமதிப்பை பார்த்து தான் மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் நம்ம கண்டுபிடிக்கணும் நம்மன்றதை நம்ம முந்தைய பாடத்தில் நம்ம வந்து படிச்சிருக்கோம். இப்ப ஒன்றாவது இடமதிப்பை பாருங்க. எந்த எண் பெரிய எண்ணா இருக்கு? இதுல வந்து ஒன்றுகள் இடத்துல 6 இருக்கு, இந்த இதுல ஒன்றுகள் இடத்துல 8 இருக்குது. அப்ப எந்த எண் பெரிய எண்? வெரி குட், 88 தான் மிக பெரிய எண். மிகச்சிறிய எண் அடுத்து நம்ம பார்க்க போறோம். மிகச்சிறிய எண்ணில இங்க பாருங்க, நம்ம பார்த்தோம் 8 தான் பெரிய எண். அப்ப சிறிய எண்ன்றது 10வது இடமதிப்புல பார்க்கும்போது 6 6 இதுதான் வந்து சின்ன எண்ணா வந்துச்சு. அப்ப இந்த இதுல எது சிறிய நம்பர் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். பத்துக்கள் இடமதிப்பு ஒன்று போல் வரும்போது நம்ம ஒன்றுகள் இடமதிப்பை பார்ப்போம். ஒன்றுகள் இடமதிப்பை பார்க்கும்போது இங்க 6 இருக்கு, இங்க 8 இருக்கு. அப்ப எந்த எண் மிகச்சிறிய எண்? 6 பெருசு, 6 சிறுசா 8 சிறுசா? 6 தான் சிறுசு. அப்ப மிகச்சிறிய எண் அப்படின்றப்ப 66. புரியுதுங்களா? இந்த இரண்டு இரண்டு எண்களை வைத்து 4 இலக்க எண்கள் உருவாக்கிட்டு அவற்றில் மிக பெரிய எண் மிகச் சிறிய எண் நம்ம இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். இதே போல இன்னொரு எண்களுக்கு நம்ம பார்க்கலாம். 9 2, 9 2, இந்த இரண்டு எண்களுக்கு நம்ம இப்ப இரண்டு இலக்க எண்கள் நம்ம இப்ப உருவாக்கலாம். 22 99 29 92. இப்படி நம்ம 4 இலக்க எண்கள் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோமா? இன்னொரு தடவை சொல்லுங்க. இரண்டு இலக்க எண்கள் 4 எண்கள் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இங்க மிகப்பெரிய எண் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். மிகப்பெரிய எண் கண்டுபிடிக்கும் போது 4 எண்கள்லுமே வந்து 10வது இடமதிப்பை பாருங்க. இந்த 22ல 10வது இடமதிப்பு எந்தது? 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 2. இங்க 99ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 9. 29ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 2. 92ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 9. 2 9 2 9. இப்ப இவற்றில் எந்த எண் மிக பெரிய எண் நம்ம பார்க்கணும். மிகப்பெரிய எண் பார்க்கும்போது 2 9 2 9. 9 தான் நமக்கு பெரிய எண். சரி, இப்ப நம்ம மிகப்பெரிய எண்ணில் 9 தான் பெரிய எண் சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இவற்றில் 9லே வந்து 2 எண்கள் இருக்குது. 9லேயே 2 இலக்க எண்கள் 2 இருக்கு. இவற்றில் எது பெரியதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்பதான் நம்ம படிச்சோம். 10வது இடமதிப்புல 1 போல் இருக்கும்போது ஒன்றாவது இடமதிப்பை பார்த்துதான் நம்ம வந்து பெரிய எண் எது சிறிய எண் எதுன்னு நம்ம கண்டுபிடிப்போம். இங்க பாருங்க, ஒன்றாவது இடம் 92ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 2. Very good. இங்க பாருங்க, ஒன்றுகள் இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 9. அப்ப இவற்றில் எது பெரிய எண்? 2 பெரியதா 9 பெரியதா? 9 தான் பெரியது. அப்ப எந்த எண் மிகப்பெரிய எண்? 99. எந்த எண் மிகப்பெரிய எண்? 99. Very good. அடுத்து இப்ப மிகச்சிறிய எண் நம்ம பார்க்க போறோம். மிகச்சிறிய எண் பத்துக்கள் இடத்துல 2ன்ற இருக்கிற நம் இரண்டு பத்தாவது இடமதிப்புல 2 இருக்கிற எண்கள் தான் நம்ம சிறிய எண்கள் நம்ம பார்த்தோம். சிறிய எண்களை இப்ப 2 இருக்குது. இவற்றில் மிகச்சிறிய எண் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? பத்துக்கள் இட மதிப்புல 2 எண்களுமே 2 தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன, அப்புறம் எந்த இட மதிப்பை பார்த்து நம்ம பெரிய எண் சிறிய எண் நம்ம கண்டுபிடிப்போம்? வெரி குட், ஒன்றாவது இட மதிப்பை தான் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம ஒன்றாவது இட மதிப்புல பாருங்க, 22ல ஒன்றாவது இட மதிப்புல எந்த எண் இருக்குது? 2. இந்த 29ல ஒன்றாவது இடத்துல எந்த எண் இருக்கு? 9. அப்ப 2 சிறியதா 9 சிறியதா? 2 தான் சிறியது. அப்ப மிகச்சிறிய எண்ன்றது என்னது? 22. புரிஞ்சா சொல்லுங்களா? சரி, வெரி குட். அடுத்து பாருங்க, 3 4 இந்த 2 எண்களை பயன்படுத்தி 2 இலக்க எண்கள் நம்ம 4 உருவாக்கணும். பாருங்க, 43 44 33 34 இப்படி 2 இலக்க எண்கள் நம்ம 4 உருவாக்கிட்டோம். 3 4 அப்படின்ற இந்த 2 எண்களை நம்ம பயன்படுத்தி 43 44 33 34 இந்த 4 எண்கள் நம்ம உருவாக்கியாச்சு. இந்த உருவாக்கிய எண்கள்ல இருந்து மிகப்பெரிய எண் வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். 4 எண்கள்லையும் 10வது இடமதிப்பு பாருங்க, 4. இங்க 43ல 10வது இடமதிப்புல என்ன இருக்கு? 4. 44ல 10வது இடமதிப்புல என்ன நம்பர் இருக்கு? 4. 33ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 3. 34ல 10வது இடமதிப்புல என்ன இருக்கு? 3. இப்ப 4 எண்களையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. 4 4 3 3 இந்த 4 எண்கள்லையுமே எந்த நம்பர் பெரிய நம்பர்? 4 பெரியதா 3 பெரியதா?
வெரி குட், 4 தான் பெரியது. அப்ப இந்த இரண்டு நம்பர் எடுத்துக்கிறோம், 43, 44. இந்த இரண்டு எண்களையும் எந்த எண் பெரிய எண் நம்ம பார்க்கணும். இரண்டு எண்களையுமே 10வது இடமதிப்பு பாருங்க, 4 இருக்கு, 4 இருக்கு. 10வது இடமதிப்புகள் வந்து எண்கள் வந்து ஒன்று போல் இருக்கும்போது ஒன்றாவது இடமதிப்பை பார்த்து தான் நம்ம வந்து பெரிய எண் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். இப்ப இந்த 43ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 3. இங்க 44ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 4. அப்ப 3 பெரியதா 4 பெரியதா? வெரி குட், 4 தான் பெரியது. அப்ப மிகப்பெரிய எண் எது? 44. மிகப்பெரிய எண் எது? 44. அடுத்து இந்த இரண்டு எண்களை நம்ம மிகச்சிறிய எண் நம்ம கண்டுபிடிப்போம். இது வந்து 10வது இட மதிப்புல 4 இருக்கிறனால இது மிகப்பெரிய எண் நம்ம கண்டுபிடிச்ச 4 தான் பெரியது அப்படின்றனால இது ரெண்டுல ஒன்று 10வது இட மதிப்புல ஒன்று போல் இருக்கனால ஒன்றுகள் இட மதிப்பை வச்சு நம்ம மிகப்பெரிய எண் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப இந்த 3 தான் சிறிய எண். 3ல வந்து 33ல 10வது இட மதிப்புல 3 இருக்கு. 34ல 10வது இட மதிப்புலையும் 3 இருக்கு. அப்ப பத்துக்கள் இட மதிப்புல ஒன்று போல் எண்கள் இருக்கும்போது ஒன்றாவது இடத்தை பாருங்க. இங்க வந்து 33ல ஒன்றாவது இட மதிப்புல என்னன்னு இருக்கு? 3 இருக்கு. இங்க ஒன்றாவது இட மதிப்புல என்ன இருக்கு? 4 இருக்கு. அப்ப 3 சிறியதா 4 சிறியதா? 3 தான் சிறியது. வெரி குட், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப 33 தான் சிறிய எண். Very good. அடுத்து பாருங்க, 7 5. இந்த இரண்டு எண்களை வச்சு நம்ம 4 இலக்க எண்கள் உருவாக்கலாம். 55 77 57 75. இப்ப 4 எண்கள் உருவாக்கிட்டோம். 7 5 அப்படின்ற இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி நம்ம இரண்டு இலக்க எண்கள் வந்து 4 உருவாக்கியிருக்கோம். 55 77 57 75. இந்த ஒவ்வொரு எண்லையும் நம்ம 10வது இட மதிப்பை பார்த்து மிகப்பெரிய எண் நம்ம கண்டுபிடிக்கணும். 55ல மிகப்பெரிய 10வது இட மதிப்புல என்ன எண் இருக்கு? 5. 77ல 10வது இட மதிப்புல என்ன எண் இருக்கு? 7. 57ல 10வது இட மதிப்புல என்ன எண் இருக்கு? 5. 75ல 10வது இட மதிப்புல என்ன எண் இருக்கு? 7. இப்ப 4 எண்களை ஒப்பிட்டு பாருங்க. 5 7 5 7. 5 பெரியதா 7 பெரியதா? 7 தான் பெரியது. அப்ப 7 75 75, 77 இந்த இரண்டு எண்கள் இருக்கு. இந்த இரண்டு எண்களையும் எந்த எண் பெரிய எண் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப 10வது இடமதிப்பு பார்த்தீங்க, ரெண்டு ஒன்று போல இருக்குது. ஒன்று போல் இருக்கும்போது இந்த இரண்டு எண்கள்ல வந்து நம்ம எந்த எண் பெரிய எண் எந்த எண் சிறிய எண் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம ஒன்றாவது இடமதிப்பை பார்க்கணும். 77ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 7. 75ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 5. 77, 75 இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 7 பெரியதா 5 பெரியதா? 7 தான் பெரியது. அப்ப 77 தான் மிக பெரிய எண். 77 தான் மிக பெரிய எண். அடுத்து மிகச்சிறிய எண் பார்க்க போறோம். 7 10வது இடமதிப்பை நம்ம பார்க்கும்போது 7 தான் பெரியதுன்றனால இது ரெண்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம். அடுத்து வந்து இது வந்து சிறிய எண், 5ன்றது சிறிய எண். அதனால இந்த ஐந்துலையுமே சிறிய எண்ணுல இரண்டு எண்கள் இருக்கு. அப்ப இவற்றில் எந்த எண் சிறிய எண் சொல்லி நம்ம பார்க்கணும். இவற்றிலும் பத்துக்கள் இடமதிப்புல ஒன்று போல் இருக்கும்போது ஒன்றாவது இடமதிப்பை பார்க்கணும். ஒவ்வொரு எண்ணிலையும் ஒன்றாவது இடமதிப்பை பாருங்க. 57ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 7. 55ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன இருக்கு? 5. அப்ப 5 சிறியதா 7 சிறியதா? 5 தான் சிறியது. இப்ப 55 தான் மிக சிறிய எண். Very good. அடுத்து பாருங்க, ஸ்கிரீன் பாருங்க. மிகப்பெரிய எண்ணை வட்டமிடுக. மதிப்பீடுக்காடு மிகச்சிறிய எண்ணை வட்டமிடு பாருங்க. 34, 35, 39 இவற்றில் நம்ம பெரிய எண் கண்டுபிடிக்கணும். மூன்று எண்களையுமே 10வது இடம் மதிப்பு பாருங்க, 3 தான் இருக்குது. 3 3 மூன்றுகள் இருக்கிறதுனால நம்ம இப்ப என்ன செய்யணும்? 10வது இடமதிப்புகள் ஒன்று போல் இருக்கும்போது ஒன்றாவது இடமதிப்பை தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப 34ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 4. 35ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 5. 39ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 9. அப்ப 4 பெரியதா 5 பெரியதா 9 பெரியதா? 9 தான் பெரியது. அப்ப 39 தான் மிக பெரிய எண். Very good. அடுத்த கணக்குல பாருங்க, 30, 80, 50 இவற்றில் பெரிய எண் எது? 80. அடுத்து பாருங்க, 41, 79, 19, 48 இவற்றில் வந்து நம்ம பெரிய எண் கண்டுபிடிக்கணும். 41ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 4. 79ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 7. 19ல ஒன்றாவது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 1. 48ல 10வது இடமதிப்புல என்ன எண் இருக்கு? 4. இப்ப 4, 7, 1, 4. அப்ப இவற்றில் எந்த எண் பெரிய எண்? 7 தான் பெரிய எண். அப்ப 79 தான் மிக பெரிய எண். அடுத்த கணக்கு பாருங்க, 62, 54, 76, 67 இவற்றில் மிகப்பெரிய எண் சொல்லுங்கய்யா.
எது? வெரி குட், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. 76 தான் மிக பெரிய எண். அடுத்து பாருங்க, 75, 57, 63, 36 இவற்றில் பெரிய எண் சொல்லுங்க. வெரி குட், 75. அடுத்து பாருங்க, மிகச்சிறிய எண்ணை வட்டமிடுக. 70, 20, 10 இவற்றில் எது சிறிய எண்? வெரி குட், 10 தான் மிகச்சிறிய எண். அடுத்த கணக்கு பாருங்க, 89, 82, 85 இவற்றில் மிகச்சிறிய எண் எது? 82. Very good. அடுத்து பாருங்க, 35, 43, 17, 29 இவற்றில் மிகச்சிறிய எண் எது? 17. Very good. அடுத்து பாருங்க, 59, 51, 15, 57 இவற்றில் மிகச்சிறிய எண் எது? 15. Correct, very good. அடுத்து பாருங்க, 91, 19, 96, 69 இவற்றில் மிகச்சிறிய எண் எதுயா? 19. வெரி குட், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து பாருங்க, நம்ம இப்ப இலக்கங்களை ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி ஈரிலக்க எண்கள் உருவாக்குறத நம்ம பார்த்தோம் இல்லையா? 33 33 அப்படின்னு தான் நம்ம பிரிக்க முடியும். 77ல 70 கூட்டல் 7, 66ல 60 கூட்டல் 6, 55ல 50 கூட்டல் 5. ஒரு முறை மட்டும்தான் வரும், மறுமுறை வந்து நம்ம மாற்ற முடியாது, ஏன்னா அதே எண்கள் தான் வருன்றதுனால. அடுத்து பாருங்க, இலக்கங்களை மீண்டும் பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை எப்படி நம்ம உருவாக்கலாம். இப்ப 76 அப்படின்றத 7 பத்துக்கள் அப்படின்றத 70 கூட்டல் 6 76. இதவே நம்ம மாத்தி என்ன பண்ணலாம்? 60 கூட்டல் 7. அப்ப இரண்டு முறை நம்ம பயன்படுத்தலாம். 60 கூட்டல் 7 67. இரண்டு எண்கள் தான், ஆனா அதே நம்பர் வந்து திரும்ப திரும்ப வருது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி எண்களை உருவாக்கலாம். இப்ப 93ல 90 3 93 இதுவே மாத்தி 30 கூட்டல் 9 39 அப்படி நம்ம செய்யலாம். 48ல 48 அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதையே மீண்டும் பயன்படுத்தி 80 கூட்டல் 4 84 அப்படியும் நம்ம செய்யலாம். பாருங்க, இப்ப 85ல பாருங்க, 80 கூட்டல் 5, 80 கூட்டல் 5ன்னு சொல்லலாம், 50 கூட்டல் 8ன்னு சொல்லலாம். 80 கூட்டல் 5ன்னு சொல்லலாம், 50 கூட்டல் 8ன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்க, 73ல 70 கூட்டல் 3ன்னு நம்ம சொல்லலாம், 30 கூட்டல் 7 நல்லா சொல்லலாம்.
சரிங்க செல்லங்களா, எண்களை பயன்படுத்தி ஈரலக்க எண்கள் உருவாக்குதலும் அவற்றில் மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் கண்டுபிடிக்கிறத பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் கதவு எண்களையும் தெருக்கல்ல பார்க்குற எண்களையும் பயன்படுத்தி இது எந்த எண் பெரிய எண் எந்த எண் சிறிய எண் நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம அம்மா அப்பாவோட வயதுகளை ஒப்பிட்டு பார்த்து அவற்றில் யார் வயதில் மூத்தவர்கள் வயதில் இளையவர்கள் அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கல்வி தொலைக்காட்சியின் மூலமாக மாணவ செல்வங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, பாய்.